வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தினந்தோறும் நான் சொல்லும் ஜோதிட ரகசியங்களை அறிந்து கொள்ளுங்கள். லாங் வீடியோக்களையும் பாருங்கள். இப்போது பிறந்த தேதி வரிசையில் பத்தொன்பதாம் தேதி, அதாவது நைன்டீன்த் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். நைன்டீன்த் பிறந்தவர்கள் என்றாலே அதிர்ஷ்டசாலிகள், கம்பீரமானவர்கள், நம்பிக்கையானவர்கள், துணிச்சலானவர்கள். அரசியலிலும் அரசாங்கத்திலும் அரசாங்க பதவிகளிலும் நிச்சயமாக ஒரு இடத்தை பிடிப்பார்கள். பெரும்பாலும் தலைமை பதவியிலே இருப்பார்கள். அதற்கு இந்திரா காந்தி அம்மையார் ஒரு நல்ல உதாரணம். இப்படி பத்தொன்பதாம் தேதி பிறந்தவர்கள் எதிலும் வெற்றி அடையவே பிறந்தவர்கள். ஒன்று ஒன்பது என்ற நம்பர்கள் இணைவதால் இவர்களுக்கு போராட்ட குணம் இருக்கும். எதையும் தைரியமாக சமாளிப்பார்கள். எதை கண்டும் அஞ்ச மாட்டார்கள். என்றும் இளமையாக இருப்பார்கள். இவர்களுக்கென்று ஒரு தனி பாணி இருக்கும். இவர்களுக்கென்று ஒரு தனி கூட்டம் இருக்கும். இவர் புகழ் மிற்றவராகவே இருப்பார்கள். எந்த சாதாரண குடும்பத்தில் பிறந்தாலும் நல்ல பதவியை அடைவார்கள். அதற்கு தகுந்த படிப்பை படிப்பார்கள். அதுக்கு தகுந்தபடி உழைப்பார்கள். மிகவும் கெட்டிக்காரர்கள். இதை ஒரு அதிர்ஷ்டமான நம்பராகவே எண் கணிதம் கூறுகிறது. ஆனாலும் கூட இவர்களுக்கு ஆபத்தை உண்டு செய்யக்கூடிய நண்பர்களும் தோழர்களும் அருகே இருப்பார்கள். இவர்களுக்கு ஒம்பது என்ற எண் வருவதால் எதிரிகள் அதிகம். இவற்றை புரிந்து கொண்டு எல்லோருக்கும் நல்லவராக இருந்துவிட்டால் வாழ்க்கை பொன்னானதாக இருக்கும். கொள்கை பிடிப்போடு இருப்பதால் பலரை எதிர்க்க வேண்டி வரும். அப்படி எதிர்ப்பதாலும் போராட்ட குணம் இருப்பதாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பதாக நினைத்துக்கொண்டு சில சட்டங்களை பலமாக போடுவதாலும் மற்றவரை கட்டுப்படுத்த நினைப்பதாலும் இவர்களுக்கு எதிரிகள் உண்டாவார்கள். அவர்கள் மிக அருகிலேயே இருப்பார்கள். இவர்களுக்கு அருகில் இருப்பவர்கள் நன்கு தெரிந்தவர்களே எதிரிகளாக வருவார்கள். இவர்கள் எதிரிகளாக நினைப்பவர்கள் இவர்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள். இவர்கள் நண்பர்களாக நினைப்பவர்கள் இவருக்கு ஒரு காலத்தில் எதிரியாகி விடுவார்கள். எனவே இவர்கள் நன்னடத்தை கொண்டு எல்லோருக்கும் நல்லவராக இருந்து பண்பை அதிகம் பாராட்டி நியாயத்தை அதிகம் பாராட்டி சமதர்ம கொள்கையை வகுத்து கொண்டு வந்தால் இவருடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் இவர்கள் எப்படியும் அதிர்ஷ்டத்தினால் பணக்காரர்களாகவோ அல்லது பெரிய தொழிலதிபர்களாகவோ அல்லது அரசியல் அரசாங்கத்தில் பெரிய பதவியிலோ நிச்சயம் எட்டிப்பிடிப்பார்கள். இதை அதிர்ஷ்டகரமான நம்பராகவே நம்பலாம். இதில் பிறந்தவர்கள் நிச்சயமாக பாக்கியசாலிகளே. நன்றி, வணக்கம்.